என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். போதி தர்மரை மகா ஞானியா கருதி ஒவ்வொருத்தரும் மரியாதை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. புத்த மதம் முன்னேறதற்காக பல பேர் உதவி புரிஞ்சாங்க. அப்படி ஒரு மன்னரும் மடாலயங்களுக்கு அதிகமான உதவிகளை செஞ்சுக்கிட்டு வந்தாரு. நீங்க புத்தரோட தாய் தந்தைக்கு சமம், நீங்க தான் புத்தரா இருந்து எங்களை பராமரிச்சுக்கிட்டு வரீங்கன்னு புத்த மடாலயத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே அந்த மன்னரை புகழ்ந்து பாராட்டினாங்க. அவரோட நாட்டுக்கு போதி தர்மர் ஒரு முறை வந்தாரு. மன்னர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சு அவரை வரவேற்றாரு. போதி தர்மர் கிட்ட தான் செஞ்சு முடிச்ச தர்ம காரியங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு. இதனால தனக்கு என்ன கிடைக்கும்ன்றத போதி தர்மர் கிட்டேயே கேட்டாரு. தனக்கு தான் சொர்க்கத்துல முதலிடம் கிடைக்கும்னு அவர் சொல்வாருன்னு அவர் ரொம்பவே எதிர்பார்த்தாரு. மடாலயத்துல இருந்தவங்கெல்லாம் உங்களோட செயல்களை பாராட்டினாங்களா அப்படின்னு போதி தர்மர் கேட்டாரு. ஆமா சாமி அப்படின்னாரு மன்னர். அப்புறம் என்ன, சொர்க்கம்தான் உங்களுக்கு கிடைச்சிருச்சே, இனிமே உங்களுக்கு நரகத்துல தான் இடம் கிடைக்கும்னு சொன்னாரு. மன்னர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. புகழ்மொழியை எதிர்பார்த்த அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட மாதிரி உணர்ந்தாரு. அப்படின்னா எனக்கு நல்ல செயல்களுக்கு, அதாவது என்னோட நல்ல செயல்களுக்கு முக்கியத்துவமே கிடைக்காதா சுவாமி அப்படின்னு கேட்டாரு. நல்லது கெட்டதுன்னு எதுவுமே இல்லை, நிரந்தரமானதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே மறைஞ்சுதான் போகணும். எதுவும் உனக்கு உதவி செய்யாது. எதுவும் உனக்கு உதவி செய்யாதுன்றதை எப்போ நீ தெரிஞ்சுக்கிறாயோ அப்போதான் உனக்கு விடுதலை கிடைக்கும்னு போதி தர்மர் அவருக்கு உபதேசிச்சாரு. அவரு சொன்னது மன்னருக்கு புரியல. தன்னோட நல்ல முயற்சிகள் எல்லாம் பயனற்றதுன்னு சொல்லிட்டாரேன்றது மட்டும் புரிஞ்சுது. அவரோட போதனையிலிருந்து அவரால் வேற எதையும் எடுத்துக்க முடியல. போதி தர்மர் அந்த நாட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அவரால் நிம்மதியா இருக்க முடியல. எல்லா செயல்களும் தர்ம காரியங்களும் பயனற்றதுன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் நான் என்னதான் செய்யறது? இதுதான் அவரோட மனசுல திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருந்தது. வாழ்க்கையோட கடைசி கட்டத்துக்கு கூட வந்துட்டாரு. இருந்தாலும் அவரோட மனசுல அமைதி ஏற்படவே இல்லை. கடைசியா மரண படுக்கைக்கும் வந்துட்டாரு. போதி தர்மர் சொன்னது இப்பவும் அவரோட காதுல எதிரொலிச்சுக்கிட்டே இருந்தது. எதுவுமே உனக்கு உதவாது அப்படின்னு அவர் சொன்னது திரும்ப திரும்ப அவருக்குள்ள கேட்டுக்கிட்டே இருந்தது. இறப்பதற்கு முன்னால போதி தர்மரை திரும்பவும் பார்த்துடணும்னு சொல்லி அவர் எவ்வளவோ முயற்சி செஞ்சாரு. அவருக்கு சொல்லியும் அனுப்புனாரு. ஆனா அவர் வரதா தெரியல. மரணம் நெருங்கிடுச்சு. எதுவும் உனக்கு உதவாதுன்ற வார்த்தை தான் அவரை எதிர்கொண்டது. போதி தர்மரும் கூட வர்றதா இல்ல. ஆமா, எனக்கு எதுவுமே உதவாதுன்னு அவர் தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டாரு. அந்நிலையில அவரு உடனடியா ஞானம் பெற்றாரு. மனசாந்தியோட மரணத்தை எதிர்கொண்டாரு. ஆன்மீகம்ன்றது ஒரு வியாபாரம் இல்ல. ஒன்ன கொடுத்து ஒன்ன வாங்குற அமைப்பு எதுவும் ஆன்மீகத்துல கிடையாது. ஆன்மீகம்ன்றது எது இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கிறது தான். நிஜமா தாங்க, போதி தர்மர் சொன்ன மாதிரி எதுவுமே நமக்கு உதவாது.
நேற்று நாளை இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம எப்ப விடுறோமோ, இன்றில் வாழ்கிறோமோ, அதாவது இந்த நொடியில் வாழ்கிறோமோ, அப்பொழுதுதான் நமக்கு மன அமைதி கிடைக்கும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது கிடையாது. ஸ்வர்க்கத்துக்கு முக்கியத்துவமும் நரகத்துக்கு புறக்கணிப்பும் கிடையாது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.